மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் உலகம் சுற்றும் வாலிபன் படத்தில் கிளைமேக்ஸ் சண்டை காட்சியில் நடிப்பதற்கு ராமாவரம் தோட்டத்தில் தன் வீட்டு மொட்டை மாடியில் கால்களில் ஸ்கேட்டிங் சக்கரங்களை கட்டிக்கொண்டு பயிற்சி எடுத்துள்ளார். தொடர்ந்து பயிற்சி எடுத்துக்கொண்டதன் விளைவாக கிளைமேக்ஸ் காட்சியில் அவரால் திறமையாக ஸ்டண்ட் நடிகர்களுடன் சண்டை போடுவதற்கு ஏதுவாக இருந்தது. மெல்லிசை மன்னர் எம் எஸ் விஸ்வநாதனின் பின்னணி இசையில் அந்த சண்டை காட்சி மிக பிரம்மாண்டமாக அமைந்தது. பொதுவாக எம்ஜிஆர் தன் எதிரிகளுடன் மோதும் சண்டை காட்சிகளில் மிகுந்த ஆர்வத்துடன் நடிப்பது வழக்கம். நீரும் நெருப்பும் படத்தில் பிரபல வில்லன் நடிகர் ஆனந்தன் உடைகளை தன் வாளால் சண்டையிட்டு கிழித்து எறியும் போது ரசிகர்கள் மிகுந்த ஆரவாரம் செய்தனர். காவல்காரன் படத்தில் ஆரம்பத்தில் பிரபல வில்லன் நடிகர் மனோகருடன் மோதும் குத்து சண்டை காட்சியும் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றது. எம்ஜிஆர் குண்டடிப்பட்டு உயிர் பிழைத்த பின் இந்த காட்சிகளில் அசல் குத்துச்சண்டை வீரர் சண்டையிடுவது போல் நடித்து பாராட்டை பெற்றார். காவல்காரன் படத்தின் இடையில் வரும் மற்றொரு சண்டை காட்சியின் போது வில்லன் நடிகர் கே கண்ணனை தாக்கும்போது குறி தவறி கை மரபீரோவை உடைத்துக் கொண்டு உள்ளே போகும். உடனே அந்த வலது கையை மீட்டெடுத்து கையில் உள்ள கடிகாரம் ஓடுகிறதா என்று அருகில் வைத்து பார்ப்பார் சில வினாடிகள். அந்த காட்சியை பலத்த ஆரவாரத்துடன் ரசிகர்கள் கைத்தட்டி வரவேற்றனர். இப்படி சண்டை காட்சிகளில் கூட தன் ரசிகர்கள் பாராட்டும் வகையில் கலை நுணுக்கம் புதிய அணுகுமுறையோடு அமைத்திருப்பார் எம்ஜிஆர் அவர்கள். தான் மட்டும் இல்லாமல் தன்னுடன் நடிக்கும் கதாநாயகிகளும் சூழ்நிலைக்கு ஏற்றவாறு எதிரிகளை சந்திக்கும் வகையில் சண்டை காட்சிகளில் நடிப்பதற்கு பயிற்சி அளித்திருப்பார். நடிகைகளும் சண்டை காட்சிகளில் நடிப்பதற்கு சளைத்தவர்கள் அல்ல என்பது பல படங்களில் நிரூபிக்கும் வகையில் எம்ஜிஆர் காட்சிகளை அமைத்து ரசிகர்களின் பாராட்டை பெற்றார். மருதநாட்டு இளவரசி படத்தில் எம்ஜிஆரின் மனைவி திருமதி வி என் ஜானகி எம்ஜிஆருக்கு வாள் சண்டை கற்றுக் கொடுக்கும் காட்சி உண்டு. அடிமை பெண் படத்தில் எம்ஜிஆருக்கு தண்ணீரில் எல்லாவித சண்டை கலைகளை கற்றுக் கொடுத்து எதிரிகளை எப்படி வீழ்த்துவது என்கிற நுணுக்கங்களை ஜெயலலிதா சொல்லிக் கொடுக்கும் காட்சி ரசிக்க தகுந்த வகையில் அமைந்தது. முகராசி படத்தில் ஜெயலலிதாவிற்கு எம்ஜிஆர் கம்பு சண்டை, சிலம்பம் ஆகியன கற்றுக் கொடுக்கும் காட்சி ரசிகர்களிடையே நல்ல வரவேற்பை பெற்றது. பறக்கும் பாவை படத்தில் புலியை விரட்டி சென்று கூண்டில் அடைக்கும் காட்சி அந்த காலத்தில் பரபரப்பான காட்சியாக பேசப்பட்டது. பொதுவாக இந்த மாதிரி காட்சிகள் தன்னுடைய நேரடி பார்வையில் இயக்குனர் அனுமதியோடு படம் ஆக்கப்படுவதைத்தான் பெரிதும் விரும்புவார். யாருக்கும் எந்த ஆபத்தும் நேரக்கூடாது என்பதில் கண்ணும் கருத்துமாக இருப்பார் எம்ஜிஆர் அவர்கள். படகோட்டி படத்தில் படகு போட்டி நடைபெறும் சமயம் தான் ஒரு படகிலும் நடிகர் அசோகன் ஒரு படகிலும் நின்றவாறு சண்டையிடும் காட்சிகள் சுவாரஸ்யமாக இருக்கும். மீனவ நண்பன் படத்தின் கிளைமேக்ஸ் காட்சியில் எம்ஜிஆரும் நம்பியாரும் மோட்டார் படகுகளில் செல்லும்போது புயல், காற்று, மழை சூழ்ந்த நிலையில் சண்டையிடும் காட்சிகள் யதார்த்தமாக நன்றாக அமைந்தன. இந்த காட்சி எம்ஜிஆர் தேர்தலில் வெற்றி பெற்று முதல்வராக முன்பு எடுக்கப்பட்டது.
பொதுவாக சண்டை காட்சிகளில் நடிக்கும்போது அதிகம் வன்முறை மிகுந்த காட்சிகள் அமைவதை தவிர்ப்பார் எம்ஜிஆர் அவர்கள். சண்டையிடும்போது ஆயுதங்களால் எதிரிகளுக்கு பலத்த காயம் ஏற்படக்கூடாது, ஊனம் அடைந்துவிடக்கூடாது, அடிபட்டு அடுத்த காட்சிகளிலோ அடுத்த படத்திலோ நடிக்க முடியாமல் போய்விடக்கூடாது, அது மட்டுமின்றி அவர்களின் குடும்பம் இதனால் பாதிப்படையக்கூடாது என்பதில் கண்ணும் கருத்துமாக இருப்பார். ஒருவேளை ஏதாவது அசம்பாவிதங்கள் நடந்தால் தனது சொந்த செலவில் அவர்களுக்கு தகுந்த சிகிச்சை அளித்து படப்பிடிப்பின் செட்டு கலையாமல் இருக்க வைத்து அவர்கள் குணமான பின்பு மீண்டும் அதே காட்சியில் நடிக்க வைப்பார். இப்படி பல விஷயங்களை சொல்லிக்கொண்டே போகலாம்.